அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மனிதர்களில் சிறந்தவர்கள். நீங்கள் மனித குலத்துக்காக தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயமாக இருக்கின்றீர்கள். நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், அல்லாஹ்வை நம்புகிறீர்கள். வேதமுடையோர் நம்பிக்கை கொண்டிருந்தால் அது அவர்களுக்கு சிறந்ததாக இருந்திருக்கும். அவர்களில் நம்பிக்கை கொண்டோரும் உள்ளனர். அவர்களில் அதிகமானோர் குற்றம் புரிபவர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 110. மார்க்கத்திற்காக போராடுபவர்கள். படைத்தவனின் மகத்தான கிருபையால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. நாம் முஸ்லிம்களாக இருக்கின்றோம். நமக்கு கிடைத்திருக்கும் சத்திய நெறிமுறைகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற தூய எண்ணமும் அதற்கு தோதுவான செயல்பாடுகளும் நம்மிடம் இருக்க வேண்டும். இந்த கருத்தினை பிரதிபலிக்கும் வகையில் சத்திய மார்க்கம் மேலோங்க செய்வதற்காக உளமாற உழைப்பவர்கள் இருக்கிறார்கள். அதற்காக தங்களிடம் இருக்கும் அனைத்தையும் அர்ப்பணம் செய்பவர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறு இறைவனின் போதனைகளை பாதுகாப்பதற்கு போராடும், எட்டு திக்கும் பரப்புவதற்கு பாடுபடும் மக்கள் என்றும் சிறந்தவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு மனிதன், அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் பாதையில் தமது உயிராலும் பொருளாலும் போராடுகின்ற இறை நம்பிக்கையாளரே மக்களில் சிறந்தவர் என்று பதிலளித்தார்கள். பிறகு யாரென்று அந்த மனிதர் கேட்டார். அதற்கு பிறகு மக்களில் சிறந்தவர் யாரெனில், குழப்ப நேரங்களில் மலை கணவாய்களில் ஒன்றில் ஒதுங்கி தம் இறைவனை வழிபட்டவாறு தம்மால் மக்களுக்கு தீங்கு நேராமல் தவிர்த்து வருகின்ற இறை நம்பிக்கையாளர் ஆவார் என்று விடையளித்தார்கள். அறிவிப்பவர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 2786. தூய உள்ளம் கொண்டவர்கள். அனைத்து செயல்களும் எண்ணங்களின் அடிப்படையிலேயே அமைகின்றன என்று போதிக்கும் மார்க்கம் இஸ்லாம். எந்த ஒரு காரியத்தையும் மறுமையில் இறைவனிடம் நற்கூலியை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்ற தூய நோக்கத்துடன் செயல்படுத்த வேண்டும். ஏதேனும் ஒரு நற்காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே அதற்கு நமக்காக நன்மை பதிவு செய்யப்படும். எனவே எந்நேரமும் நமது உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த வகையிலும் தீமையான எண்ணங்களை, நோக்கங்களை குடியேற விடாமல் விழிப்புடன் வாழ வேண்டும். இவ்வாறு தீய உணர்வுகளை, சிந்தனைகளை தவிர்த்துவிட்டு உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்பவர்கள் மக்களில் உயர்ந்தவர்கள் என்பதை இப்போது தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.